அந்த நெகேமியா அலங்கத்தை கட்டும்போது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அவர்கள் கட்டினாலும் என்ன அப்படின்னா தடுத்து பார்த்தாங்க. வந்து தடுத்து தடுத்து நிறுத்திடலாம் நிறுத்திடலான்னு நிறைய முயற்சி எடுத்தாங்க, நிறைய லெட்டர் அனுப்புனாங்க, நிறைய மிரட்டல் விட்டாங்க. எதுலையுமே அவங்க வேலை நிறுத்தலை, அது பாட்டுக்கு கட்டப்பட்டுட்டே இருக்குது. இப்போ அவங்களே ஒரு முடிவுக்கு வர்றாங்க, சரி கட்டட்டும், அவங்க கட்டினாலும் என்ன, ஒரு நரி ஏறி போனா இடிஞ்சு விழும். அப்பதான் நெகேமியா, ஆண்டவரே இவங்க நிந்திக்கிற நிந்தைய பாருங்க ஆண்டவரே, அவ்வளவு அவமானப்படுத்துறாங்க, ஆனா நான் நம்புறேன் அதை இடிக்க முடிஞ்சிருச்சா, அதை அழிக்க முடிஞ்சிருச்சா? இல்ல ஆண்டவருடைய பிள்ளைய, இந்த ஜெபத்துல நான் தீர்க்க தரிசனமா சொல்றேன், யார் முன்னாடி நீங்க அற்பமா இருக்கிறீங்களோ அவங்க முன்னாடி தான் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க போறாரு. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க போறாரு. அவங்க நினைக்கட்டும், அவங்க எவ்வளவு வேணாலும் அற்பமா நினைக்கட்டும், அவங்க எவ்வளவு வேணாலும் குறைவா நினைக்கட்டும், நான் கர்த்தருடைய வார்த்தையை சொல்றேன், அவங்க அற்பமா நினைக்க நினைக்க தான் தாவீதை கர்த்தர் உயர்த்தினார். அவங்க அற்பமா நினைக்க நினைக்க தான் யோசேப்ப கர்த்தர் உயர்த்தினார். அந்த தேவன் இன்று வாக்கு கொடுக்கிறார், அவர்கள் எவ்வளவு அற்பமாய் நினைக்கிறார்களோ அவ்வளவு தூரம் உன்னுடைய எல்லையை பெரிதாக்குகிற கர்த்தர். ஆமேன் சொல்லுங்க பார்க்கலாம். அந்த பாட்டு எனக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு, நான் பல ஆயிரம் டைம் பாடின பாட்டு. இந்த பாட்டை கண்டிப்பா நீங்க பாடுங்க. நான் நம்புறேன், நான் வானத்திற்கு ஏறினாலும் அவர் அங்கேயே இருக்கிறார், நான் பாதாளத்தில் படுக்க போட்டாலும் அங்கேயும் அவர் என்னை இருக்கிறார். என் நினைவுகளை எல்லாம் தூரத்திலிருந்து அறிகிறாராமா. உங்க யோசனை எனக்கு தெரியாது, கர்த்தருக்கு தெரியும். ஆமேன் சொல்லுங்க பார்க்கலாம். இன்னொரு விஷயம் எல்லாரும் சேர்ந்து பாடி நன்றி ஆண்டவரே நன்றி. கரங்களை தட்டி எல்லாரும், நான் வானத்திற்கு ஏறினாலும் அங்கே இருக்கிறீர். ஓ ஹல்லேலூயா. வானத்திற்கு ஏறினாலும் அங்கே இருக்கிறீர், பாதாளத்தில் படுத்தாலும். ரொம்ப அழகா பாடுறீங்க. வானத்திற்கு அப்படியே உணர்ந்து சொல்லுங்க பார்க்கலாம். அங்கும் இருக்கு என் நினைவுகளை எல்லாம் அறிவி, என்னை முற்றும் அறிந்திருக்கின்றீர் ஏசப்பாய், எல்லாம் அறிவி, என்னை முற்றும் அறிந்திருக்கின்றீ. இப்போ தலைய மேல தூக்கி அறிந்தவரே அறிந்தவரே சொல்லுவோம், என்னை அறி ஓ அப்பா உந்தன் அன்பை எண்ணி வியக்கின்றே, உம் சமூகத்தை விட்டு எங்கே ஓடுவே, அப்பா உந்தன் அன்பை எண்ணி வியக்கின்றே, உம் சமூகத்தை விட்டு எங்கே ஓடுவே? இப்ப எல்லாரும் சேர்ந்து உம் சமூகமே வேண்டும் தேவனே, உம் சமூகமே போதும் தேவனே. திரும்ப திரும்ப உங்க சமூகமே நன்றி அப்பா. ஓ உம் சமூகமே வேண்டும் தேவனே. ஹல்லேலூயா.